அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பித்ரு தோஷம் அப்படின்னு பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் என்றால் என்ன? பித்ரு தோஷம் என்றால் என்ன? முன்னோர்கள் செய்த வந்து பாவங்கள் தான் பித்ரு தோஷம். அதனால் நம்மளுடைய வர்க்கத்தார் வந்து சிறப்பான முறையில் இல்லாமல் போன ஒரு அமைப்பு தான் பித்ருசாபம். இதை எப்படி ஜாதகத்துல கண்டுபிடிப்பீங்க? ஜாதகத்துல கண்டுபிடிக்கிறது ஈஸி கிடையாது. எப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் நீசமாகிவிட்டார். சூரியன் என்று சொல்லக்கூடிய கிரகம் எட்டு பனிரெண்டில் மறையுது. லக்னத்துக்கு எட்டுல சூரியன் இருந்தாலே அது பித்ருதோஷம்தான். பனிரெண்டில் மறைந்திருந்தாலும் பித்ருதோஷம்தான். அப்ப அது பித்ருதோஷம் இப்படி கண்டுபிடிக்கணும். அதாவது சூரியன் நேசமாக நேசமான மாசம், சூரியன் நேசமாயிருச்சுனாலே பித்ருதோஷம்தான். சூரியன் ஆடி மாசத்துல போய் பிறந்தா பித்ருதோஷம்தான். ஆடி மாசத்துல போய் பிறந்தால் பித்ருதோஷம்தான், அதுல மாற்றம்லாம் கிடையாது. சூரியன் அம்சத்தில் நேசமாகி இருந்தால், சூரியன் வந்து என்ன சொன்னா அம்சத்தில் கடகத்தில் இருந்தால் பித்ருதோஷமே. அந்த குழந்தையுடைய ஜாதகத்தில், ஒரு குழந்தையுடைய ஜாதகத்தில் சூரியன் நேசம், சூரியன் ஆறு ஆ எட்டு பன்னிரெண்டில் மறைதல், ஆறாம் இடத்துல வந்து மறைதல் கிடையாது, அவருக்கு பலம். எட்டு பன்னிரெண்டில் மறைதல், அம்சத்தில் சூரியன் எதில் உட்கார்ந்துருக்கிறது? துலாத்துல உட்கார்ந்துருக்கிறது. அம்சத்துல கடகத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. இதெல்லாம் பித்ருதோஷம். ரெண்டாவது, சூரியன் ராகுவோடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால், ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருந்தால் கொடூரமான பித்ருதோஷம், கொடூரமான பித்ருதோஷம். இந்த பித்ருதோஷத்தால் என்ன அவர்கள் சந்திப்பார்கள் என்று சொன்னால், தகப்பனார் என்று சொல்லக்கூடியவர்கள், தகப்பனார், இந்த குழந்தையை பெற்ற தகப்பனார் பயங்கரமான கஷ்டத்திற்கு உள்ளாவார், பயங்கரமான கஷ்டத்துக்கு உள்ளாவார். பித்ருதோஷம் பூர்வீகத்தில் இருக்க விடாது. பித்ருதோஷம் பூர்வீகத்தில் கூட அதிகமாக போய் வந்து ஒரு நிம்மதியாக உட்கார்ந்திருப்பதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்காது, போகவே விடாது பித்ருதோஷம்.
அதற்கடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து குழந்தைகள் வந்து இந்த மாதிரி பித்ரு தோஷத்தில் போய் பிறந்த குழந்தைகள் தகப்பனாரை ஏதாவது ஒரு வழியில் பொருளாதாரம் பொருளாதாரத்திலோ அல்லது குழந்தைகள் நன்றாக வாழாமல் தகப்பனார் அதை கண்ணுற்று பார்ப்பது, குழந்தைகள் வந்து விதவையாகின்ற தன்மையை தகப்பனார் பார்த்து வருத்தப்படுவது, நம்ம குழந்தை இப்படி ஆயிப்போச்சே அப்படிங்கிற வருத்தம் எல்லாம் பித்ருதோஷம்தான். குழந்தைகள் தகப்பன் தாய் பேச்சை கேட்காமல் ஓடி போய் கல்யாணம் முடிப்பதும் பித்ருதோஷமே. குழந்தைகள் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுவதும் பித்ருதோஷமே. இப்பெல்லாம் இது சர்வசாதாரணம் இல்லையா அப்படிம்பீங்க. எல்லாம் சர்வசாதாரணம் தான். அது எல்லார் வீட்லயும் நம்ம நடக்குது, எல்லார் வீட்லயும் நடக்குதா? இல்லை இல்லையா? அப்ப நம்ம வந்து எப்பயுமே பிளஸை மட்டும்தான் எடுக்கணும். எல்லார் வீட்லயும் தான் நடக்குது, எல்லார் வீட்லயும் தான் நடக்குது அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்க வீட்லயும் நடந்துடும். உங்களுக்கு வந்து நான் இப்ப என்ன சொல்றேன், அந்த பித்ரு தோஷத்திற்கு வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன், அவ்வளவுதான். ஏன்னா எல்லா மக்களுமே வந்து தன்னினம் தன் மக்கள் தன் பெண்டு அப்படின்னு தான் இருக்கணும். அதுக்கு அதாவது அந்த அதனாலதான் அந்த குலம் என்று சொல்லக்கூடிய குல தெய்வம், குலம் குல தெய்வம், குலம் குலதெய்வம். எதுக்கு குல தெய்வம் அப்படின்னு வச்சான்? ஏன் வெறும் தெய்வம்னு வச்சிருந்து வச்சிருக்க கூடாதா? என்ன உங்க குலதெய்வம் கோயில் இப்படி எங்க இருக்குது? எத்தனை பேர் கேட்கீங்க குலதெய்வம் கோயில்ல வந்து எங்களுக்கு தெரியல, நீங்க ஏன் கேட்கீங்க? அப்ப உங்க குலதெய்வம் கோயிலே வந்து தெரியாத அளவுக்கு இன்னும் வந்து நீங்கள் வாழ்க்கை நடத்தி கொண்டே இருந்தீர்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய பித்ரு சாபம் தெரியுமா? பயங்கரமான பித்ரு சாபம். அப்ப நாம் எந்த இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா இருந்து உருவாக்கப்பட்டோம், நம்மளுடைய அச்சாணி என்பது நம்மளுடைய குலதெய்வம். அந்த அச்சாணி எவ்வளவு ஒரு ஒருத்தன் கண்டுபிடிச்சிட்டான்னு வைங்க, கண்டுபிடிச்சு இருக்கிறவங்க நல்லா தான் இருக்கும். குலதெய்வத்தையில போய் வந்து இன்று வரை வந்து ஒரு கோரிக்கை வைத்து நடக்காதது எதுவுமே கிடையாது. அப்ப இந்த குலதெய்வத்துல வந்து எந்த கோரிக்கை வச்சாலும் நடக்கும், நல்ல கோரிக்கை வச்சாலும் நடக்கும், உங்களை எதிர்த்தவனை மாலை வைக்கணும்னாலும் நடந்துடும். அந்த அளவுக்கு நம்ம முன்னோர்கள் வந்து சரியான ஒரு அமைப்புல வந்து அதை ஸ்ட்ரெச் பண்ணிட்டு போயிருப்பாங்க. போகாம வந்து என்ன சொல்றான்னா நாம அந்த இடத்துக்கே போக முடியாது. அப்ப இந்த குலதெய்வத்தோடைய இந்த அமைப்பு, குலதெய்வம் தான் பிதிர் முன்னோர்கள் உருவாக்கிய ஒன்று. அதுல வந்து என்ன அதுல அதுல வந்து நீங்க வந்து உங்களுடைய சந்ததிகளோ நீங்களோ உங்களுடைய வர்க்க வகைராக்கள் போகும்போது ஒரு கண்டிப்பாக ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு எழுச்சி உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்க தாத்தா பாட்டிகள் அந்த இடத்துல வந்து இருந்து தங்கின இடம், உங்க பாட்டன் பூட்டன் முப்பாட்டன்லாம் அந்த இடத்துல வந்து தங்கி இருந்த இடம். அப்ப அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சலனம் இருக்கும்.
ஒரு வெற்றி இருக்கும். நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா வெற்றி இருக்கும். அப்ப தடைகள் அப்படிங்கிறது இருப்பதற்கு காரணமே சூரியன் நான் மேற்சொன்ன அமைப்பின் இருந்தாலும், சூரியன் ராகு கேதுகளுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்களுக்கு குலதெய்வ தோஷம் வந்து கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக உண்டு. அப்ப அந்த கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யணும்? இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும். எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு குலதெய்வம் நமக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல் சொன்னால் நமக்கு வந்து என்ன சொன்னா சில பிள்ளைகளால் சில கஷ்டங்கள் வராது. பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, பிள்ளைகளுடைய அமைப்பு வந்து நல்லா இருக்கும். ஆனால் சின்ன சின்ன இடையூறுகள் பிள்ளைகளால் வந்தது என்று சொன்னால் குலதெய்வ தோ குல பிதிரு தோஷம் இருக்கிறது. ரெண்டாவது வந்து சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் குலதெய்வ இந்த பிதிரு தோஷம் உண்டு. சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்களே நாலு நட்சத்திரங்கள் அசுவதி, ஆயில்யம், அனுசம், ஆஹ் இதுல போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து புரட்டாதியில போய் புரட்டாதியில குழந்தைகள் பிறந்திருந்தாலும் இந்த மாதிரி அனுசம் சூ பிதிர்தோஷமுடைய நட்சத்திரத்திலே போய் சூரியன் உட்கார்ந்தா, பிதிர்தோஷமுடைய நட்சத்திரத்துல சூரியன் உட்கார்ந்தா என்ன சொல்ற, டபுள் பங்கு வந்து என்ன சொல்ற பிதிர்தோஷம் ஆகி போயிடும். ஆமா, அந்த மாதிரி எல்லாம் வந்துதான் இதை இப்படி முழுமையாக ஜோதிடம் பார்க்கிறவங்க நல்லா பார்க்கணும், நீங்களும் பார்க்கணும். பார்த்து வந்து அதற்கு சரியான ரெமெடி சொல்றேன். அதில் நீங்க வந்து மாதா மாதம் செஞ்சாலே போதும். மாதா மாதம் அழகாக ஒரு சின்ன வந்து என்ன சொன்னா உபவாசம், சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். அன்றைக்கு ஒரு நாள், அன்றைக்கு ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள், பனிரெண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக ஒரு மனிதன் அதை கடைபிடித்தான் என்று சொன்னால் குழந்தைகளாலும் பூர்வீகத்தாலும் குலதெய்வத்தாலும் நம்மளுக்கு முன்னோர்கள் செய்த பாவத்தாலும் நாம் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த கர்ம வினையை நீங்கள் வந்து ஒரு வருஷத்திலே அதை ரிலீஸ் பண்ணி கொடுத்தோம். அவ்வளவு அற்புதமான ஒரு நல்ல இலகுவான பரிகாரம் இது. கயாவுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே கிடையாது, காசிக்கெல்லாம் போக வேண்டிய. எங்களுடைய ஜோதிட இந்த சேனல்ல நான் சொல்றது பூரா வந்து என்ன சொல்றேன்னா, பெட்டியை தூக்கிட்டு போ, இங்கிருந்து காரைக்குடி போ, கன்னியாகுமரி போ, அது வந்து ஒரு ஃபேமிலியோட போங்க, நல்லா வந்த பிறகு போங்க. ஆனால் இலகுவான பரிகாரம் சொல்லிதான் மக்களை வந்து நாம் வந்து சரிப்படுத்தணும். அவங்க அப்பதான் ஈஸி, இது கூட நம்மளால செய்ய முடியலன்னு என்னடா பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்திற்கு வரணும். அப்ப இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, காசிக்கு போய் வந்து என்ன சொன்னேன்னா, அந்த நான்லாம் வந்து கர்ம ஜாதகம் என்று சொல்லி எடுத்து பார்த்தேன்னா அதற்கு வந்து வீட்டில் வச்சே பரிகாரம் செய்வதற்கு நீங்கள் வழிபாடு மந்திரங்கள் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. வீட்டில் வச்சே பண்ணிக்கிடுங்க, வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பா ரேட்டிவேஷன் ஆகும். அப்ப இந்த சொல்லக்கூடிய இந்த அமைப்பு என்னன்னா, பித்திரு தோஷத்திற்கு பரிகாரம் மக நட்சத்திரம் தான். பித்திரு தோஷத்திற்கு வந்து பரிகாரம் மக நட்சத்திரத்தை தான் பிடிக்கணும். அப்ப அந்த மக நட்சத்திரத்தை அன்று மக நட்சத்திரத்திற்கு என்று அன்று என்ன சொன்னான்னா எருமை மாட்டுக்கு வந்து என்ன சொன்னா அகத்திக்கீரை கொடுக்கணும். எருமை மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கணும். அப்படி எருமை மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை, அகத்திக்கீரையோட வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஆறு நாட்டு வாழைப்பழம், இவ்வளவுதாங்க. இதை எந்த ஒரு மனிதன் பனிரெண்டு மக நட்சத்திரத்தில் கடைபிடிக்கிறானோ, எல்லாமே எங்களுக்கு சொல்வது ஈஸி, உங்களுக்கு செய்வது கஷ்டம். அது அவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொன்னா உங்களை வந்து என்ன செய்யும், கஷ்டத்தை வந்து செய்ய விடாமல் தடுக்கும். ஆனால் யார் ஒருவர் வந்து என்ன சொல்லலாம்னா பெரிதான ஒரு அமைப்புக்கு இந்த மாதிரி ஆஹ் பிதிர் சாபம் பிதிர் சாபம் அப்படின்னு சொல்லி வந்து நீங்கள் நான் சொன்ன மேற்சொன்ன அமைப்பின்படி கிரக நிலைகள் அமர்ந்து விட்டது என்று சொன்னால், நீங்கள் பனிரெண்டு மக நட்சத்திரங்கள் பனிரெண்டு மக நட்சத்திரம், ஒவ்வொரு மக நட்சத்திரமும் ஒவ்வொரு தமிழ் மாசத்தில் வருகின்ற அன்றும் எருமை மாட்டை எங்கேயாவது பார்த்து வச்சுக்கிடுங்க. அந்த எருமை மாட்டுக்கு நல்லா அகத்தி கூட நல்லா திங்கிற அளவுக்கு நல்லா ரெடி பண்ணி கொடுத்து ஒரு ஆறு நாட்டு வாழைப்பழம் கொடுங்க. இப்படி நீங்கள் செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் பிதிர்தோஷம் பிதிர்தோஷம் போவதோடு பிதிர்தோஷம் பிதிர் போய் பிதிர்தோஷம் போய்விட்டது என்று சொன்னால் பொருளாதார வலிமை வந்து என்ன சொன்னா டாப் லெவலுக்கு வரும். பிதிர்தோஷத்தை ரேட்டிஃபிகேஷன் பண்ணிட்டாச்சுன்னா அப்புறம் என்ன செய்யும், பொருளாதார லெவல்ல நீங்க வந்து அகத்திக்கீரையும் ஆறு நாட்டு வாழைப்பழமும் மா எருமை மாட்டுக்கு கொடுத்து பாருங்கள். ஒரு மாசம் கொடுத்துட்டு ரெண்டாவது மாசத்துல நீங்க பாருங்க, உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி நல்லா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். இதெல்லாம் வந்து உண்மையிலும் உண்மையான அற்புதமான விஷயம். அப்ப இதை நம்ம வந்து என்ன சொன்னான்னா எருமை மாடு எங்கையா தேடிக்கண்டு இருக்கும் ஐயா. நீங்க எப்ப போனாலும் என்ன சொன்னாங்க, நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அதை மனம் விட்டு தேடுங்கள். அதை வந்து நம்ம வந்து அதுல சாதிக்கணும்னு நினைச்சு தேடுங்கள், நீங்கள் சாதித்து விடுவீர்கள். போடணும்னு நினைக்கிறதுனால தானே வீடியோ போட முடியுது. போடக்கூடாது, என்னத்தை போட என்னத்தை போட அப்படின்னா நாம் விதைக்க வேண்டியது விதைச்சே ஆகும். நம்ம விதைக்கிறத விதைச்சிட்டே இருப்போம். அது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு வந்து என்ன சார் பெரிய அறுவடையை அது கொடுக்கத்தான் செய்யும். பெரிய அறுவடை கொடுக்கத்தான் செய்யும். அதுக்காக ரெண்டு நாளைக்கு வந்து என்ன சொன்னா ஒரு செயல் நடக்கவில்லை என்பதற்காக நாம் வந்து அதை கொடுக்காம இருக்கிறதோ, மக்கள் வந்து சில நேரங்களில் அவர்களுக்கு என்ன கஷ்டமோ அதெல்லாம் வந்து என்ன பார்த்து அவங்க அவங்க ரேட்டிவேஷன் ஆகணும் இல்லையா? அப்ப நீங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் வந்து ஜோதிடத்துல வந்து வழி இருக்கிறது. அந்த வழியை வந்து நீங்கள் கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் இந்த பிதிர் தோஷத்தை வந்து என்ன சொன்னா காணாமல் பண்ணிவிடலாம். சரி, இதை இப்படி செஞ்சோம்னா எங்களுக்கு குலதெய்வமே இல்லையா கேட்பாங்க. அடுத்த கேள்வி, சரி எங்களுக்கு குலதெய்வமே இல்லையே, கரெக்டா பன்னிரெண்டு மக நட்சத்திரத்தண்டு பன்னிரெண்டு ஏன் மக நட்சத்திரத்தை அங்க கோட் பண்ணாங்க? சூரியன் வீட்டில் இருக்கின்ற ஒரு வலிமையான நட்சத்திரம், சூரியன் வீட்டில் இருக்கின்ற ஒரு வலிமையான நட்சத்திரம், அது கர்ம நட்சத்திரம் கிடையாது, கர்ம நட்சத்திரம் கிடையாது. அப்ப சூரியன் ஆட்சி வீட்டில் இருக்கின்ற இந்த நட்சத்திரத்தை பிடித்தால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா, நீங்கள் பனிரெண்டு மக நட்சத்திரத்திற்கு மக நட்சத்திரத்தன்று எருமை மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரையும் ஆறு நாட்டு வாழைப்பழம் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய குலதெய்வம் கண்ணில் பன்னெண்டு மாசத்துக்குள் காட்டப்படும். கண்டிப்பா வந்து காட்டிடும். எங்க இருக்குங்கிறத காட்டும், அதுக்குண்டான சூழல் வகுக்கும், அதுக்குண்டான சந்தர்ப்பங்கள் வகுக்கும். நீங்க எப்பயுமே பிரபஞ்சத்திடம் வந்து ஒன்று தேடினீர்கள் என்று சொன்னால் உடனே கிடைக்காது, ஆனால் கிடைக்கும். நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. சில நேரங்களில் வந்து நம்மளுடைய அவசரத்திற்கு எல்லா எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன சொன்னாலும் சீக்கிரமாக பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆவல் இருக்கும். ஆனால் என்ன செய்யணும்? விட்டுறணும். சில நேரங்கள்ல நம்ம விதைச்சிட்டு விட்டுறணும். அது ஒரு நாளைக்கு நம்ம எதிர்பாராத அன்னைக்கு முளைச்சு நிற்கும். அப்ப கண்டிப்பாக வந்து என்ன சொல்லலாம்னா, பிதிர்தோஷத்திற்கு உண்டான விவரங்கள் சொல்லிட்டேன், அது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு, அதற்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டேன். குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியாதவர்களுக்கும் இந்த மக நட்சத்திரத்தில் எருமை மாட்டுக்கு பழத்தை கொடுத்தீர்கள், பழத்தை கொடுத்த அகத்திக்கீரையை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் நிறைய
கிடைக்கும்.
சரி, சாதாரணமா ஒரு மனுஷன் சொல்றான்னா, சார் நாங்க வந்து அகத்திக்கீரையை இதே
வந்து என்ன சொல் ஆறு நாட்.
வாழைப்பழத்தையும் எருமை மாட்டுக்கு எருமை மாட்டுக்கு நாங்கள் ரெகுலராக கொடுத்தா எங்களுக்கு என்ன நடக்கும்னா பொருளாதாரத்தில் பயங்கரமான வளர்ச்சி அடைவீர்கள். ஏனால் சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் வந்து மக நட்சத்திரம். சுக்கிரன் பிறந்த நட்சத்திரம் மக நட்சத்திரம். யார் வீட்டில் ஒரு குழந்தை மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதோ அந்த வீடு கோடீஸ்வர யோகத்தை பெற்றுவிடும், உறுதியா பெற்றுவிடும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப நம்ம வந்து என்ன சொன்னான்னா, சார் எங்களுக்கு பிறந்திருக்கு சார் அப்படின்னா, நீங்க பிறந்திருக்கு சார் அப்படி இல்லையேன்னு நீங்க சொல்லலாம். ஆனால் இந்த மக நட்சத்திரத்துல போய் பிறந்த குலதெய்வத்தோடைய தோஷத்துல தான் பிறக்கும். அப்ப குலதெய்வத்திற்கு நம்ம வந்து என்ன சொன்னா அடிக்கடி போய் வந்து என்ன சொன்னா அங்க வந்து அதுக்குண்ட அங்க நடக்கிற சின்ன ஃபங்க்ஷன்லனாலும் நம்மளுடைய பங்களிப்பு என்பது ஒரு ஐநூறு ரூபானாலும் குறைஞ்சது இருக்கணும்.
அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மக நட்சத்திரம் வந்து கோடீஸ்வர யோகத்தை கொடுத்துரும். நம்ம பிற அதாவது வந்து ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னாலும் அந்த பொருளை வந்து நாம் பயன்படுத்தாமல் இருந்தால் அதனுடைய வேல்யூஸனை நம்ம அனுபவிக்க முடியாது. அப்ப மக நட்சத்திரத்தில் வந்து எருமை மாட்டுக்கு வாழைப்பழமும் ஆறு வாழைப்பழம் ஆறு தான் கொடுக்கணும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. அகத்திக்கீரை நல்லா சாப்பிட்ற அளவுக்கு கொடுக்கணும். கொடுத்தாச்சுன்னா பிதிர்தோஷம் போகும், குலதெய்வத்தை கண்டுபிடிக்கணும், செல்வாக்கு சொல்வாக்கு அனைத்து விதத்திலும் வந்து என்ன சொல்றான்னா ஆயுள் ஆயுள் குழந்தைகளுடைய மேன்மை அத்தனை கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரத்திற்கு வேலிசன் உண்டு. உறுதியாக பரிசித்து பாருங்கள். பெரிய வெற்றி கிடைப்பதற்கு பிதிர்தோஷத்தை சரி செய்வதற்குண்டான நட்சத்திரத்தால் சரியும் ஆகும். செல்வம், செல்வாக்கு, லக்ஸுரிஸ், கோடீஸ்வர யோகத்தையும் மக நட்சத்திரத்தால் கொடுக்க முடியும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சத்தியமான உண்மை. இதை நாங்கள் பரிசித்து பார்த்திருக்கிறோம். கண்டிப்பான வெற்றியும் கிடைத்திருக்கிறது. நீங்களும் பரீட்சித்து பார்த்து வெற்றி பெறுங்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.